Welcome to Tamil Health and Fitness Care. பொதுவாக பசும்பாலில் கால்சியம், புரோட்டீன் சத்துக்கள் மிகுதியாக உள்ளது. ஆனால் பாக்கெட் பாலில் இந்த சத்துக்கள் இருக்கின்றதா என்று கேட்டால் ஒரு துளி கூட இல்லை என்பதுதான் உண்மை. அனைத்தும் கலப்படம். இந்த சூழலில் அனைத்து இடங்களிலும் பசும்பால் கிடைக்கும் வாய்ப்பு இல்லை. பாக்கெட் பாலுக்கு பதிலாக எந்த பால் குடித்தால் உடலுக்கு சத்தும் ஆரோக்கியமும் தரும் என்ற கேள்வி பலருக்கும் உண்டு. அதற்கான பதில் இந்த வீடியோவில் உள்ளது.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
இயற்கை பால் தயாரிக்கும் முறையை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கருப்பு மூக்கடலை 100 கிராம், பச்சை வேர்க்கடலை 100 கிராம், கோதுமை 100 கிராம். மூக்கடலை, கோதுமை இந்த இரண்டையும் ஓர் டம்ளர் நீர் ஊற்றி ஓர் நாள் முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இந்த இரண்டை மட்டும் இரவு முழுவதும் ஊற வைத்தால் போதும். மறுநாள் இதை முளைக்கட்ட வேண்டும். முளை கட்டுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு வேர்க்கடலையை ஊற வைக்க வேண்டும். பின் மூக்கடலை, வேர்க்கடலை, கோதுமை ஊற வைத்த நீரை கீழே ஊற்றிவிட்டு ஒரு சுத்தமான துணியில் கட்டி நன்றாக தண்ணீர் தெளித்து ஒரு பாத்திரத்தில் மூடி வைக்க வேண்டும். இதுதான் முளைகட்டும் முறை. முளை கட்டுவதில் மிகவும் முக்கியமான ஒன்று, வெள்ளை துணியில் பயிர்களை கட்டியதும் அதில் நீர் தெளித்து மூடி வைக்க வேண்டும். பயிர்கள் காயாமல் ஈரப்பதத்துடன் இருக்க வேண்டும். மறுநாள் காலையில் இந்த மூன்றும் முளை விட்டுவிடும். இப்பொழுது இதில் பால் தயாரிப்பது எப்படி என்பதை பார்ப்போம். முளைவிட்ட மூக்கடலை, வேர்க்கடலை, கோதுமை இந்த மூன்றையும் மிக்சியில் போட்டு தேவையான நீர் ஊற்றி அரைக்க வேண்டும். பின் அதை ஒரு சுத்தமான காட்டன் துணியில் போட்டு சாறு எடுக்க வேண்டும். இப்படி செய்தால் சுவையான சத்தான இயற்கை பால் ரெடி. இதை காலை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இந்த இயற்கை பால் உடலுக்கு சத்தும் ஆரோக்கியமும் தரும். உடல் சோர்வு நீங்கும். அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். தினம் இதை குடித்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும், தோல் பளபளப்பாகும், அதிக பசி குறையும், நரம்புகள் எலும்புகள் வலுப்பெறும், என்றும் இளமையுடன் வாழலாம். நன்றி, வணக்கம்.